இந்த காணொளி உலகத்திலே உள்ள சிறிய நாடான வத்திக்கான் சிட்டியை பற்றித்தான். இது நாங்கள் இத்தாலி ரோம் போயிருந்த நேரம் இந்த வத்திக்கான் சிட்டிக்கு போயிருந்த நாங்கள். இங்கே தான் சென்ட் பீட்டர் பசிலிக்கா அண்டு இயேசுநாதர்ட்ட 12 சீடர்களில் ஒரு ஆளான பீட்டர் என்பவற்ற சமாதி இந்த தேவாலயத்தில் தான் இருக்குது. அதோட இந்த தேவாலயம் கிறிஸ்தவர்களின் ஒரு மிக முக்கியமான புனித தலமாகும். இந்த காணொளியில் முழுக்க முழுக்க இந்த தேவாலயத்தை உள்ளுக்க போய் பார்த்ததையும், அதோட இந்த மேலே அந்த டோமில் மேலே ஏறி நின்று என்னென்று 360 டிகிரி வியூவை ஃபுல்லாக பார்த்து ரசிக்கிறது என்பதையும், அதோட இந்த தேவாலயத்தை பற்றின முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு பார்க்குற மாதிரி இந்த காணொலியில் காட்டுறேன். அதோட இங்கே தான் மைக்கேல் ஆஞ்சலோ என்ற மிக பிரசித்தி பெற்ற பீட்டா என்ற சிலை இருக்குது. நாங்கள் இத்தாலி ரோம் போயிருந்த நேரம் அங்கே வத்திக்கான் சிட்டி போயிருந்த நாங்கள். இந்த வத்திக்கான் சிட்டி தான் உலகத்திலே உள்ள ஒரு சின்ன நாடு. இது வந்து இத்தாலி ரோமுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் இது ஒரு தனி நாடு. இது வந்து 0.49 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் தான் இது இருக்குது. இந்த வத்திக்கான் சிட்டியில் தான் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காண்டு நீங்கள் பார்க்குற இந்த புனித தேவாலயம் இருக்குது. இது வந்து கிறிஸ்துவ மதத்தினரின் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு புனித தலமாகும். இங்குதான் போப், அதாவது திருத்தந்தை அவர்கள் வசிக்கும் இடம். இது வந்து 1506ஆம் ஆண்டு கட்ட தொடங்கி 1626ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த வத்திக்கான் சிட்டிக்கு யார் போப், அதாவது திருத்தந்தையாக இருக்கிறாரோ அவர்தான் இந்த வத்திக்கன் சிட்டிக்கும் தலைவர். அதோடு அவர் சாகும் வரை தலைவராக இருப்பார். அதுக்கு முதல் இதுதான் இருந்தது இந்த செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா. இது வந்து 4ஆம் நூற்றாண்டுல இருந்து 16ஆம் நூற்றாண்டு மட்டும் இருந்திருக்கு. இதுதான் அந்த வத்திக்கான் சிட்டியின் மேப். இது அந்த வத்திக்கான் சிட்டியின் தேசிய கொடி. இந்த வழியால் தான் வத்திக்கான் சிட்டிக்கு போகணும், அதாவது அந்த சென்ட் பீட்டர்ஸ் இந்த கோயிலுக்கு. இங்கே வந்து 1506ஆம் ஆண்டில் இருந்து சுவிஸ் ஆர்மியில் இருந்து தான் சுவிஸ் கார்டுன்னு சொல்லி அவ தான் இங்கே இருக்கிற போப் மேருக்கு பொடி காட்டாக இருந்திருக்கணும். இப்போவும் அதே மாதிரி முந்தி எப்படி உடுப்பு போட்டிருந்துச்சுனமோ அதே மாதிரி தான் இப்போ காட்டாக இருக்கணும். முன்னுக்கு ஒரு பெரிய சர்ச்சுக்கு முன்னால் அப்படி பெரிய இடம் இருக்கும். இதில் தான் அந்த பூசைகள் நடக்கக்குள்ள கிட்டத்தட்ட 50,000லேருந்து 60,000 ஆட்கள் இதிலிருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறதாம். இதுக்கும் நாங்கள் முதலேயே நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி ரோமுக்கண்டு சொல்லி 3 நாள் அந்த இடங்களை போய் பார்க்கக்கூடிய டிக்கெட் எடுத்து நாங்கள்.
அதால் இப்போ நாங்கள் ஒன்றுக்கும் டிக்கெட் எடுக்க தேவையில்லை, அதோட லைன்லையும் வெயிட் பண்ண தேவையில்லை. நான் இதுக்கு வந்து 11 மணி டூருக்கு வந்து நாங்கள் முதலே நீங்கள் டிக்கெட் எடுக்க புக் பண்ணலாம். புக் பண்ணியிருந்த நாங்கள் இப்போ அதுக்கு தான் இதில் வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய அந்த டூர் கைட் வந்து எங்களை கூட்டிக் கொண்டே உள்ளுக்குள்ளே காட்டுவினோம். நார்மலாக பெரிய லைன் நிற்குது. இப்போ நார்மலாக இங்கே வந்து டிக்கெட் எடுத்தால் இப்போ இது வந்து நாங்கள் முதலே எடுத்தபடியாக இப்போ எங்களை அந்த சரியாக 11 மணிக்கு டூர் கைட் வந்து எங்களை இதில் கூட்டிக் கொண்டு போயினோம். இதான் அந்த சர்ச்சின் முன் பக்கம் பார்த்திங்கன்னா இது ஒவ்வொரு தூணும் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் கட்டிப்பிடிக்கிற அளவு பெரிய தூணுகள். 4 இல்லை நான் நினைக்கிறேன் 6 பேராக இருக்கும். அவ்வளோ நான் பெரிய தூணாக இருக்குது. இங்கே தான் போப்பரசர் பதவி ஏற்கிறது எல்லாம் நடக்கிறது. இதில் பார்த்தீங்கள் என்றால் அந்த இதில் நிறைய கதிரை போட்டிருக்கு. இது பெருசாக இங்கே ஏதாவது பூசை அதுகள் நடக்க இதில் எல்லாம் ஆக்கள் ஃபுல்லாக இருந்து பார்ப்பினோம். நாங்கள் அந்த படியால் ஏறி மேலே உள்பக்கத்தால் இந்த கொரிடோர் மாதிரி ஒன்று இருக்குது, அதால் உள்ளுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இது எப்போ பார்த்தாலும் பிஸியாகத்தான் இருக்கும். விடியவிலிருந்து பின்னேரம் மட்டும் ஃபுல்லாக நார்மலாக கிறிஸ்டியன் ஆட்களும் பெருமினம். அதை விட இந்த கட்டிடக்கலையை பார்த்து ரசிக்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் வந்து கொண்டே இருப்பினோம். இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ளால தான் அந்த உள்ளுக்குள்ளே சர்ச்சுக்குள்ளே போகிறது. நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கதவெல்லாம் அதிலே இந்த கணக்கு நிறைய வேலைப்பாடெல்லாம் செய்து பிராஸில் செய்தது. இதுதான் இந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கான்ற உள்பக்கம். இது மிகவும் அழகாக இருக்குது. நல்ல உயரமான நல்ல மேலே அப்படியே வளைஞ்சு சீலிங், அதோடு எல்லாம் மேலே இப்படி இந்த டோம் மாதிரி எல்லாம் செய்து அதுக்கெல்லாம் லைட் வார மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ இதில் அந்த பார்த்து அந்த டோமுக்கு ஸ்பெஷலாக ஒரு டிக்கெட் எடுத்து போகலாம். அதுவும் நான் உங்களுக்கு அடுத்ததை இப்போ இது பார்த்துட்டு தான் அதுக்கு போகிறது. உங்களுக்கு அது என்ன மாதிரி என்று அந்த பழக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அவர் லேடி ஆஃப் பயட்டி அல்லது இத்தாலியில் பியேட்டான்னு சொல்கிறது. இது வந்து மைக்கேல் அஞ்சலோவால் 1498ஆம் ஆண்டு வெள்ளை மாவுள்ள இப்படி சிலையாக செய்தவராம். இஞ்சி எங்கே பார்த்தாலும் வித்தியாசம் வித்தியாசமான நிறங்களில் மாவுள்ள எல்லாம் மிகவும் அழகாக சிலைகள், இப்படி தூணுகள், அப்படி நிலத்திலே எல்லாம் மாபிள்ளையே இதில் கடவுள் கிறிஸ்டியானிட்டி பற்றி படங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கணும். மிகவும் அழகாக இருக்குது.
இதை வந்து கட்ட துவங்கினது போப் நிக்கோலஸ் அஞ்சாவது. அதுக்கு பிறகு போப் ஜூலியஸ் ரெண்டாவது கட்டி முடித்தவராம். இந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா தேவாலயம் வந்து கிறிஸ்தவர்களின் ஒரு மிக முக்கியமான புனித தலம் என்றபடியால் இதை பற்றி தெரிந்த கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒரு நாளாவது இந்த தேவாலயத்துக்கு வர வேணும் என்பதுதான் அவர்களின் மிக ஒரு பெரிய கனவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட முஸ்லீம் மக்கள் மெக்கா போவது மாதிரி அல்லது திருப்பதி போவது அல்லது இந்துக்கள் கைலாச மலைக்கு போவது மாதிரி தான் இதுவும் இங்கே கிறிஸ்தவர்கள் வாரது. இயேசுநாதருக்கு 12 சீடர்கள் இருந்தவர்களாம். அதில் ஒரு ஆள் தான் பீட்டர். அவரும் இயேசுநாதர் மாதிரி சிலுவையில் அறையப்பட்டார் தலைகீழாக. அவரது உடல் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு 4 மரத்தில் செய்த கனப்பி இருக்குது. இதுக்கு கீழே தான் அவற்றை கல்லறை இருக்குது. அதையும் போய் பார்க்கலாம். இதுதான் அந்த அவற்றை கல்லறை. கீழே இறங்கி வந்து இதுக்கு பார்க்கலாம் நீங்கள். இதுதான் அவற்றை கல்லறைக்கு மேலே அவற்றை உருவம் மாதிரி ஒரு இது செய்து வச்சிருக்கணும். இது இன்னொரு இங்கே விசப்பாக இருந்தவ. இதில் கூடுதலாக இங்கே விசப்பாக இருந்தவ உடலெல்லாம் இங்கே தான் புதைக்கப்பட்டு அவைக்கு ஞாபகமாக தூண் மாதிரி செய்து வச்சிருக்கணும். இதுதான் செயின்ட் பீட்டர் உருவச்சிலை. இதை வந்து அவற்றை காலத்தொட்டு கும்பிட்டா நல்லது நடக்கும் என்ற ஒரு ஐதீகம். அதில் எல்லாரும் அவற்றை காலத்தொட்டு வணங்கி கொண்டு போயினோம். அதோடு அவர் கையில் வச்சிருக்கிற அந்த கீ வந்து இயேசுநாதர் அவருக்கு கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் ஒரு கைடோட வந்தால் அவ உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லுவினோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முதலையே ரிசர்ச் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்னதை நீங்கள் பார்க்க போகிறீங்களேண்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சென்ட் பீட்டர்ஸ் பால்டகன். இது கீழே தான் அவற்றை சமாதி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் வித்தியாசமாக ஒரு 4 மரத்தில் இப்படி அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி செய்து மேலே ஒரு கூடாரம் மாதிரி செய்து வச்சுருக்கணும். மேலாண்டு பார்க்க நீங்கள் கீழே அவற்றை சமாதி இருக்கிற இடத்தையும் பார்க்கலாம். ஆனால் கீழால் படியால் இறங்கி போய் தான் அவற்றை சமாதியை பார்க்கணும். அப்புறம் அதுக்கு மேலே இப்படி மிகவும் அழகாக இப்படி வட்டமாக எல்லாம் இதாண்டு அதில் எல்லாம் ஓவியங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கணும். இது மிகவும் அழகாக இருக்கும் இது. அதோடு நீங்கள் கிறிஸ்தவர் இல்லாட்டினாலும் நீங்கள் இங்கே வந்து இந்த கட்டிடக்கலை மற்றது இங்கே இருக்கிற மைக்கேல் அஞ்சலோண்ட மற்ற இதுகள் சிலைகள் அதுகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம். இந்த பின்னுக்கு தெரிகிற இடம் தான் அந்த பூசை நடக்கிற இடம். அதில் அப்படி மேலே ஒரு பெரிய கண்ணாடி கிளாஸில் செய்த ஒரு ஓவியம் மாதிரி இருக்குது. அதால் வெளிச்சம் வேற பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. இதுலையும் நிறைய வேலைப்பாடெல்லாம் செய்திருக்கணும்.
இது வந்து 7வது போப்பரசர் அலெக்சாண்டர் அவற்றை தூண் இதுகளான் இருக்குது. இதுதான் அந்த பூசை நடக்கிற நேரம். ஒரு குறிப்பிட்டாக்கள் முன்னுக்கு இருந்து பூசையை பார்க்கலாம். இங்கேயும் இப்படியே நிறைய நிறைய கொரிடோர் மாதிரி எல்லாம் இதண்டு அதுக்கு இல்லாத அங்கால போய் அங்கால இன்னும் ஒரு சின்ன சர்ச் மாதிரி ஒரு கும்பிட்ற இடம் மாதிரி இருக்கும். அப்படி நிறைய இதுகள் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு இதை வந்து ஃபுல்லாக பார்க்குறதுக்கு குறைஞ்சது ஒரு 4-5 மணித்தியாலமாவது தேவைப்படும். அப்போ நீங்கள் இங்கே வரேன்னா அதுக்கு தக்க மாதிரி உங்களோட பிளானை ஒரு இங்கே ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் 11 மணிக்கு வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 4 மணி மட்டும் நிற்கிற மாதிரி தான், பார்த்துட்டு போகிற மாதிரி தான் எங்களோட பிளான். நிலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மாவுள்ள நிறைய வேலைப்பாடெல்லாம் செய்திருக்கணும். அதோட அப்படியே நல்லா மினுங்கி கொண்டிருக்கும். இது அந்த இருக்கிற சமாதிக்கு மேலே இருக்கிற உள்ளால பார்த்தா இப்படித்தான் அதுலேயும் உள்பக்கத்துலேயும் நிறைய வேலைப்பாடெல்லாம் செய்திருக்கணும். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி கோல்டில் பூசின மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் நேர பார்க்க தான் அந்த அழகு தெரியும் உங்களுக்கு. சில வேளை இப்போ இருக்கிறத விட இன்னும் நிறைய சனம் இருக்குமாம். நாங்கள் வந்த நேரம் ஓரளவு பரவாயில்லை, கொஞ்சம் நெறிபடாமல் நடந்து தெரிஞ்சு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த தூணெல்லாம் ஒரு விதமான மாபிள், ஒரு மெரூன் கலரில் ரியல் மாபிளில் செய்தது. அதோட இப்போ பகல் நேரத்திலேயே கூடுதலாக வெளி நேச்சுரல் லைட் எல்லாம் இதுக்குள்ளே வந்து போகுது. இதுக்குள்ளால போனால் இன்னொரு சின்ன ஒரு கும்பிடுற இடம் மாதிரி இருக்குது. இதில் எல்லாம் அந்த அந்த இங்கெல்லாம் கோட் போட்டு கொண்டு நிற்கிறவையெல்லாம் இங்கே வேலை செய்கிறவ. நீங்கள் ஏதாவது கேட்க வேணுமெண்டா அவையோட போய் கேட்கலாம். அவை ஆங்கிலம் கதைக்கக்கூடியவ. இந்த நிறைய ஓவியங்களும் அப்படி எல்லாம் வச்சிருக்கணும். 500 வருஷத்துக்கு முற்பட்ட ஓவியங்கள் எல்லாம். இது வந்து பாவ மன்னிப்பு கேட்குற இடம். இதுக்குள்ள ஃபாதர் உள்ளுக்க இருப்பார். நீங்கள் அவர்கிட்ட முகத்தை பார்க்கலாம். நான் அதில் போய் அதில் சைடில் இருந்து பாவ மன்னிப்பு கேட்குறேன்டா கேட்கலாம். அது வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் தான். இப்போல்லாம் இப்போ இந்த டைம் ஒரு தரம் இருக்க ஃபாதர் மாதிரி இல்லை. இப்போ இந்த பூசை நடக்கிற நேரம் முடியத்தான் பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு இருப்பினும்.
இதெல்லாம் மாமில்ல செய்த விளக்குகள். இதில் ஒரு ஓவியம் ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த மேலே அந்த டோமுல மேலே ஏறி நின்று பார்க்க போகிறதுக்கு உள்ள வழி. இதால் அதில் போனால் அதில் அந்த போட்டு காட்டுவாங்க ஒரு லைன் மாதிரி. மேலே வந்து நீங்கள் லிஃப்ட்லையும் போகலாம், படியிலையும் போகலாம். லிஃப்ட்டில் போகிறதுக்கு 10 யூரோ, படியில் ஏறி போகிறதென்றால் 8 யூரோ. லிஃப்ட்டில் போகிறது தான் ஈஸி. இந்த முதல் ஏறி வந்தீங்கன்னா இப்படி அந்த அந்த மேல் கோபுரம் இருக்கிற இடத்துக்கு வருவீங்கள் லிஃப்ட்டில். இதில் வந்து நீங்கள் இதில் ரெண்டு இந்த கோபுரங்களை எல்லாம் பார்த்துட்டு பிறகு நீங்கள் இப்படி படியில் தான் கொஞ்சம் ஸ்லோப்பாக போகும். அதில் ஏறி போனீங்கள் என்றால் அந்த உள்ளுக்கு அந்த பெரிய கோயிலுக்குள்ளே இருக்கிற டோம் அடியில் நீங்கள் மேலே நின்று கீழே பார்க்கலாம். அதில் அப்படி கீழே இப்படி விழாமல் இருக்கிறதுக்கு இப்படி கம்பியில் தான் இருக்கணும். ஆனால் நீங்கள் இந்த மேலே இருக்கிற வட்டம் மாதிரி இதையும் அப்படியே சுற்றி வரலாம். முதல் கீழே தான் நாங்கள் நின்று நாங்கள் கீழே நின்று பார்க்க மேலே நின்று பார்க்க கீழ்ப்பக்கம் எல்லாம் அந்த வடிவாக தெரியும், ஒரு வித்தியாசமான வியூ. அதோட இந்த சுவர்ல எல்லாம் இந்த மொசாக் ஆர்ட் கண்டு சின்ன சின்ன டைல்ஸில் அப்படியே ஓவியம் தண்ட மாதிரி. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் ஏறி இன்னும் கொஞ்சம் படியேறி மேலே வந்தால் மேலே நின்று இப்படியே நீங்கள் இந்த வழி இந்த வெட்டிக்கன் சிட்டியை 360 டிகிரியில் பார்க்கலாம். அப்புறம் அதை பார்த்துட்டு பிறகு திருப்பி படியில் இறங்கி வந்து லிஃப்ட்டில் வந்து வெளியில் வந்து நீங்கள் அதோட உங்களோட இது இந்த வெட்டிக்கன் சிட்டி டூர் முடியுது. அதோட இப்போ நாங்கள் இதில் முதல்ல எடுத்த நாங்கள் 12 மணிக்கு சரியாக 12க்கு மணி அடிக்கும். அதான் இந்த வெட்டிக்கன் சிட்டி சர்ச் இந்த மணி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கள் என்றால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் பார்க்கலாம்.